Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த ஷார்ட்ஸில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா மிளகா தாங்க. இது ஒரு வகையான மிளகா. என்ன வகையான மிளகான்னு பார்த்தீங்கன்னா ஊதா கலருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு அளவுக்கு இல்லாமல் 2 இன்ச்சு அளவுக்கு இருக்கும். அவ்வளோதாங்க. நல்லா தின்னாக ஒல்லியாக இருக்கும், குட்டி குட்டியாக இருக்குங்க. இது வந்து ஊதா கலராகவே வருது பாருங்கள். காயிலேருந்து வரும்போதே ஊதா கலராக வரும். பழுத்துதுன்னா சிகப்பாயிரும். இது ஒரு வகையான காந்தாரி மிளகாய். இது வானத்தை பார்த்து தாங்க காய்க்கக்கூடியது. பூ மட்டும் பர்பிள் கலரில், அதாவது இந்த ஊதா கலர்லேயே இருக்கும். இதை நான் எனக்கு அரசு தாம்பரம் தம்பி கொடுத்தாங்க. நான் வச்சு வளர்த்து இந்த அளவுக்கு வந்திருக்கு. இதையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஆனால் லாஸ்ட் இயரில் எனக்கு கிடைக்கல, இந்த வருஷம் கிடச்சிருக்கு. இது ஒரு புது வரவு. இதையும் நான் உங்கள் இந்த ஆடிப்பட்டத்துக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு ஃப்ரீயாகவே இலவசமாகவே ஷேர் பண்ணுறேங்க. நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. ஓகே.